எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்னோண்டு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படி பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் எந்த முடிவு எடுத்தாலும் யோசிச்சு தான் உங்க முடிவு எடுக்கிறேன், ஆனாலும் சொதப்புது. சரி, யோசிச்சு எடுத்தா தானே சொதப்புது, இனிமேல் யோசிக்கவே மாட்டேன், டமால் டமால் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிக்காம முடிவெடுத்தா அதுவும் சொதப்புது. யோசிச்சு எடுத்தாலும் சொதப்புது, யோசிக்காம முடிவெடுத்தாலும் சொதப்புது. நான் என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல வந்து ஒரு வயசான தாத்தா இருக்காரு. அவர் ரொம்ப முடியாம இருக்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் சமீபத்துலதான் அவரோட ஒய்ஃபை வந்து இழந்தாரு. ஏன்னா அவங்களும் வயசானவங்க தான், அவங்க இறந்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட அறுபது வருஷம் ஒன்னாவே வாழ்ந்த ஜோடி வந்து அதுல ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க மென்டலா எப்படி இருப்பாங்க சொல்லுங்க. ஸோ அவங்க அவர் வந்து ரொம்பவும் அவங்க ஒய்ஃப் இல்லாத ஒரு ஃபீல்ல வந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃப் மொத மொத அவருக்கு வந்து காதல் பரிசா வந்து ஒரு வாட்சை வந்து கொடுத்துருந்தாங்க. ரிஸ்ட் வாட்ச்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாட்ச் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வாட்ச் தவறுதலா எங்கேயோ தொலைஞ்சிருச்சு. ஸோ அவரே மைண்ட் அளவுல என்ன நினைச்சுக்கிறாருன்னா, ஓகே நான் போய் சேர வேண்டிய நேரம் வந்துருச்சு போல இருக்கு, ஆஹ் அதான் அவ சம்மந்தப்பட்ட விஷயம், அவ அவ முதல்ல போனா இப்ப அவ சம்மந்தப்பட்ட விஷயமும் போகுது, அடுத்து நானும் போயிடுவேன் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவர் மைண்ட் அளவுல நினைச்சதாலேயோ என்னமோ தெரியல, ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிடுறாங்க. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி விடுற அளவுக்கு அவரோட நிலைமை போயிடுச்சுன்னா பாத்துக்கங்க. ஸோ ஒவ்வொருத்தரா வந்து ஸோ என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே ரிச்சுவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த உயிர் வந்து இன்னும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கு, போக மாட்டிருக்கு. ஸோ டாக்டர்ஸ் வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்லிடுறாங்க, இல்ல இல்ல அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்றாரு, ஸோ அதனாலதான் இழுத்துட்டு இருக்கு போல இருக்கு, மேபி அது கிடைச்சா அவர் பொழைச்சிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி என்னத்தை தான் அவர் தொலைச்சாரு அப்படின்னு தேடுறப்ப அவர் பொறுமையா லிப்பசைய வச்சு தெ- தெரிஞ்சுக்கிறாங்க, இந்த மாதிரி வாட்ச் ஒண்ணு அப்படின்னும் அங்க சொந்தக்காரங்களுக்கும் முக்காவாசி பேருக்கு தெரியும். ஓஹோ, அந்த வயசான பாட்டி கொடுத்த வாட்சை தான் இவர் தொலைச்சிட்டாரு போல இருக்கு, சரி எல்லாரும் தேடுவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஊரே கலோரப்படுது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள தேடாத இடம் இல்லை, எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. ஒரே சத்தமாவே இருக்கு எப்பவுமே. ஏன்னா ஒரே டைம்ல நாலஞ்சு பேர் தேடுறதுனால ரொம்ப கிளம்சியா நாய்ஸியா அந்த இடமே வந்து ரொம்ப இதுவா இருக்கும். ஆனாலுமே அந்த தாத்தாவை வந்து அதே சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்கிறாங்க. ஏன்னா யாருமே கண்டுபிடிக்கல. இதே சுச்சுவேஷன் ரீட்டைன் ஆயிட்டே இருக்கு. ஒரு நாள் எதச்சையா ஒரு சின்ன பையன் விளையாடிட்டு இருக்கும்போது பால் தவறுதலா அந்த வீட்டுக்குள்ள போயிடுது. அந்த பால் எடுக்கலான்னு வந்தா இங்க இருக்கிற எல்லாருமே குனிஞ்சு என்னத்தையோ தேடிட்டு இருக்காங்க. என்ன எல்லாருமே குனிஞ்சுக்கினே இருக்காங்க, என்ன பிரச்சனை இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை கேட்கிறப்ப அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து ஒரு வாட்சை ஒண்ணு காணோம், அந்த வாட்சை தான் நாங்க தேடிட்டு இருக்கோம், அவ்வளோ முக்கியமான வாட்சா அது அப்படின்னு உடனே மறுபடியும் அந்த பழைய கதையெல்லாம் சொல்லவும் இப்ப அந்த பையன் என்ன சொல்றான், ஓஹோ அவ்வளவு முக்கியமான விஷயமா, சரி நான் வேணா கண்டுபிடிச்சு தரவா அப்படின்ற மாதிரி சொல்றான். டேய், நாங்க இத்தனை நாளா தேடிட்டு இருக்கோம், இத்தனை பேர் தேடிட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் கிடைக்காதது உனக்கு கிடைச்சிருமா? அப்படி இல்ல, நீங்க எல்லாரும் முயற்சி பண்ணிருக்கீங்கல்ல, நானும் முயற்சி பண்றேனே அப்படின்ற மாதிரி சொல்லவும் அதை எல்லாரும் அக்ரி பண்ணிக்கிறாங்க. சரி, எனக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க, எல்லாரும் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. ஸோ வீட்டில் யாருமே இருக்காதீங்க. நைட்டு எட்டு மணிக்கு மேல நீங்க எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் நான் வீட்டுக்குள்ள வந்து தேடுறேன், மேக்சிமம் நான் கண்டுபிடிச்சிருவேன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கேற்ற மாதிரி அந்த தாத்தா உட்பட அந்த ஆளோட பெட்டோட தூக்கிட்டு வெளியே கொண்டு போயிடுறாங்க. ஸோ அந்த பையன் சொன்ன மாதிரி ஏன் அதை பண்றாங்க அப்படின்னா, தாத்தா முக்கியம் இல்லையா, தாத்தா எதுக்கு முக்கியம், தாத்தாக்கு பின்னாடி சொத்து இருக்குங்க, சரி இருந்துட்டு போட்டோம். அந்த ஸ்டோரிக்கு நம்ம போனா இதே ப அந்த பையன் வந்து அதே மாதிரி எயிட் ஓ கிளாக் மேல வரான். வந்த உடனே அவன் என்ன பண்றான், கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணிக்குள்ளேயே வந்து அந்த வாட்சோட வந்துடுறான். வாட்சோட வந்த உடனே எல்லாருக்கும் ஷாக்கு, ஏ இது எப்படிடா சாத்தியம், நாங்கெல்லாம் இவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தோம், எங்களுக்கெல்லாம் கிடைக்கல, நீ போன ஒரு மணி நேரத்தை வாட்சோட வந்துட்டியே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அந்த சின்ன பையன் சொல்றான், நான் ஒண்ணுமே பண்ணல, அங்க வந்து போய் அமைதியா உக்காஞ்சேன், அமைதியா உக்காஞ்சேன் எனக்கு வாட்ச் கிடைச்சிருச்சு அப்படின்றான். இங்க இருக்கிற ஒருத்தருக்கும் ஒன்னும் புரியல, அமைதியா உக்காஞ்சா இப்படிரா வாட்ச் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கன்ஃபியூஸ்ல இருக்கிறாங்க. அந்த வாட்ச் எடுத்துட்டு போய் அந்த சின்ன பையனை அந்த தாத்தாவோட கையில கட்டி விடுறான். கட்டி விட்டதுதான் தாத்தா பழையபடி எந்து ஆயிட்டாரு. ஏ நான் பொழைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி தாத்தா எந்து ஆயிடுறாரு. இப்ப அந்த தாத்தா தாத்தா கேட்கிறாரு, இங்க இருக்கிற யாருக்குமே நம்பிக்கை இல்லை அந்த வாட்ச் கிடைக்கும்ட்டு, நான் பொழைப்பன்ற நம்பிக்கை எனக்கே இல்லை, ஆனா உனக்கு எப்படிப்பா அந்த வாட்ச் கிடைச்சிச்சு அப்படின்ட்டு. உடனே அவன் சொல்றான், இந்த மாதிரி எட்டு மணிக்கு மேல வந்து அமைதியா தான் இருக்கும், நான் இன்னும் அமைதியா போய் அங்க உக்காஞ்சேன், எந்த சத்தமுமே இல்லாம அந்த வீடு இருந்ததால அந்த கடிகார முள்ளோட சத்தம் எனக்கு தெளிவா கேட்டுச்சு, அந்த கடிகார முள் சத்தம் எங்க கேக்குதோ அந்த இடத்துல நான் போய் தேடுறப்ப எனக்கு வாட்ச் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றான். இந்த கதைக்கும் ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னி அதுக்கும் என்னடா கோ ரிலேஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்களா? எஸ், நம்ம அமைதியா இருக்கிறப்ப நம்மளோட முடிவு ரொம்ப தீர்க்கமா இருக்கும். ஆனா நம்ம தான் அமைதியாவே இருக்க மாட்டோமே. எய்தர் நம்ம உடனே டிசிஷன் எடுப்போம், சொதப்பிடுது. அப்படி இல்லையா யோசிச்சு சொல்றோம் அப்படின்ற மாதிரி கண்டதையும் போட்டு குழப்பி ஒரு டிசிஷன் எடுப்போம், அதுவும் சொதப்பிடுது. இது ரெண்டுமே கிடையாது. நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கணும். கொஞ்சம் அமைதியா நம்ம மனநிலைய அமைதிப்படுத்திட்டு யோசிச்சோம்னா நீங்க எடுக்கிற சொல்யூஷன் கரெக்டா தான் இருக்கும். ஏய் சும்மா பேசணும்னுலாம் பேசாத, அமைதியா இருந்துட்டு ஒரு டிசிஷன் எடுத்தா கரெக்டா இருக்கும்னு சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஓகே, நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்குறேன். இப்ப நீங்க இந்த பாட்காஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல கேட்டுட்டு இருக்கீங்க, கரெக்டா? இப்போ ஒரே ஒரு நிமிஷம் உங்களோட மூச்சை கவனிங்களேன். நீங்க என்ன வேகத்துல சுவாசிச்சுட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சோண்டு கவனிங்க. கவனிச்சிட்டீங்களா? நீங்க என்ன வேகத்துல மூச்சை சுவாசிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த வேகத்தை கொஞ்சோண்டு ஸ்லோ பண்ணுங்களேன். கொஞ்சம் ஸ்லோவா மூச்சை இழுங்க, கொஞ்சம் ஸ்லோவா மூச்சையும் விடுங்க. மறுபடி ஸ்லோவா மூச்சை இழுங்க, ஸ்லோவா மூச்சை வெளியே விடுங்க. இதே மாதிரி அஞ்சு வாட்டி பண்ணுங்களேன். நான் வெயிட் பண்றேன்.
ஓகே, நீங்கள் பண்ணி முடிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஆரம்பத்தில் உங்களுக்கு இருந்த ஒரு மைண்ட் செட்டுக்கும் வெறும் அஞ்சே வாட்டி மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விட்டுறப்ப உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் மாறி இருக்கும். இது பேர் தான் அமைதி. சரியா? நம்ம வந்து நம்மளை சுற்றி இருக்கிற விஷயம் வேக வேகமாக நகரத்துனால நம்ம மூச்சையுமே வேக வேகமாக இழுக்கிறோம், வேக வேகமாக விடுறோம், ஒரு டென்ஷன்லேயே இருக்கும். இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் வந்து காமாக இருக்கீங்கன்ட்டு, கிடையாது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்லோவாக ப்ரீத் பண்ணீங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் ஆக்சுவலாக காமாக இருந்தீங்க. அஞ்சு வாட்டி மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விட்டதுக்கே ஒரு சின்ன காம்னஸ் நம்ம உடம்புல உங்களால் ஃபீல் பண்ண முடியுதுன்னா, இது ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற முடிவெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பாக அது ஒர்க் ஆகும். நான் எப்போல்லாம் ரொம்ப பதட்டமாக வரணும், எப்போல்லாம் சுச்சுவேஷன் என் கையை மீறி போயிடுச்சு, எப்போல்லாம் நான் ரொம்ப கோவப்படுறனோ, அப்போல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா என்னோட ப்ரீத்தை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவேன். ஸ்லோவாக ப்ரீத் பண்ணுவேன், ஸ்லோவாக எக்ஸேலும் பண்ணுவேன். ஸோ இன்ஹேல் எக்ஸேல் ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறப்ப என்னோட மைண்டில் ஒரு சின்ன மூட் ஸ்விங் வந்து ஆகிறத என்னால் ஃபீல் பண்ண முடியும். நான் பதட்டமாக இருந்தால் கூட கொஞ்சம் காம்னஸ் கிடைக்கும். அந்த கொஞ்சம் காம்னஸ்லேயே நான் அந்த சுச்சுவேஷனை நல்லாவே ஹேண்டில் பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கும் இந்த டிசிஷன் மேக்கிங்கில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் எடுக்க வேண்டிய டிசிஷன் ரொம்ப சரியாக இருக்கும். நீங்கள் அமைதியாக இருக்கிறப்ப நிறைய நல்ல தகவலும் மண்டைக்குள்ளே பாஸ் ஆகிட்டே இருக்கும். ஏய், ஏற்கனவே இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு, ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது, ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கோத்ரூ பண்ணியிருக்க அப்படின்ற பழைய பழைய பாஸ்ட் மெமரிஸ் எல்லாம் கொடுக்கும். இல்லை இல்லை இதை இப்படி பண்ணனா இப்படி நடக்கும், இல்லை இல்லை இது இந்த கேள்வி இப்படிலாம் வரும் அப்படின்ற மாதிரி ஃபியூச்சர் பற்றின ப்ரெடிக்ஷனும் கரெக்டாக உங்களுக்கு வந்து உங்களோட மைண்டே த்ரோ பண்ணும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க, ஒர்க் ஆகும். I hope இந்த பதிவு கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி. இந்த பாட்காஸ்ட் கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த எட்டு நிமிஷமும் நான் வேற எந்த வீடியோவும் பார்க்கலப்பா, நான் உன் வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தேன். கமெண்ட் செக்ஷன் கூட பார்க்கல. அடுத்து என்ன வீடியோ பார்க்கலான்னு என் மண்டை யோசிக்கவே இல்லை. நான் உன் வீடியோல மட்டும்தான் கவனம் செலுத்திட்டு இருக்கேன்னா ஆல்ரெடி நீங்க கரெக்டான முடிவு தான் எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த டிசிஷன் மேக்கிங்கை உங்களோட லைஃப்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, சூப்பரா ஒர்க் ஆகும். எல்லா மனசும் ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே ஏங்கி கிடக்கு. உங்களுக்கு என்னை பத்தியோ இல்லை இந்த பதிவை பத்தியோ ஏதாவது கமெண்ட் சொல்லணும்னா மறக்காம அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறதெல்லாம் ஒரே ஒரு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அந்த கமெண்ட்டை மட்டும் ஒரு பொட்டலங்கட்டி தூக்கி போட்டு போங்க. அதை படிக்கிறப்ப நான் உண்மையில சந்தோஷப்படுவேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.